அன்பர்களுக்கு வணக்கம். இப்போ இருக்க காலகட்டத்தில் அனைவருக்கும் ஏதோ ஒரு விதமான துன்பம், பிரச்சனைகளால் பாதிக்கப்பட்டுள்ளனர். பல பேருக்கு கல்யாணம், குழந்தை எல்லாமே பிரச்சனையாக இருக்குது. இந்த பிரச்சனைகளிலிருந்து விடுபட தெய்வம் ஒன்றே துணை என்று நினைத்து விரதம், பூஜைகள், வழிபாடுகள் ஆகியவற்றை நாம் செய்து வருகின்றோம். இந்த பதிவில் எனக்கு தெரிஞ்ச திருமணத்திற்கான பரிகார திருத்தலங்களை சொல்கிறேன். நிச்சயம் போயிட்டு வாங்க, கை மேலே பலன் கிடைக்கும். மனசு முழு நம்பிக்கையோடு போயிட்டு வாங்க. கடவுள் அருளால் திருமணம் ஆகாதவங்களுக்கு நிச்சயம் திருமணம் நடக்குங்க. மயிலாடுதுறையிலேருந்து கும்பகோணம் சாலையில் குத்தாலம் அருகே இருக்கிற திருமணஞ்சேரி, ரெண்டாவது திருவேள்விக்குடி, மூன்றாவது எத்திக்கோள்பாடி. இந்த மூன்று கோயில்களும் 5 கிலோமீட்டர் சுற்றளவில் தாங்க இருக்குது. இந்த மூன்று கோயில்களும் சிவபெருமானுக்கும் பார்வதி தேவிக்கும் திருமணத்துடன் தொடர்புடையான கோயில்கள். இந்த மூணு கோயிலையும் நீங்கள் ஒரு சேர பார்த்துட்டு வந்தீங்கன்னா நல்ல பலன் அளிக்குங்க. தமிழகத்தில் உள்ள மற்ற கோயில்களும் சொல்கிறேன். மதுரை மீனாட்சி அம்மன் கோயில், ஈரோட்டில் இருக்க கொடுமுடி, திருவிடந்தை நித்திய கல்யாண பெருமாள் திருக்கோயில், காஞ்சிபுரம் ஏகாம்பரேஸ்வரர் திருக்கோயில், காஞ்சிபுரம் கஜபேஸ்வரர் கோயில், திருவேற்காடு வேதபுரீஸ்வரர் திருக்கோயில், கும்பகோணத்தில் இருக்கிற உப்பிலியப்பன் கோயில், சிதம்பரத்தில் இருக்கிற திருக்கழிப்பாலை, கும்பகோணத்தில் இருக்கிற நாச்சியார் கோயில், மதுரையில் இம்மையில் நன்மை தருவார் திருக்கோயில், சென்னையில் உள்ள குன்றத்தூர் முருகன் கோயில், காரைக்குடியில் உள்ள பிறன்மலைநாதர் திருக்கோயில், புதுக்கோட்டையில் உள்ள திருக்கோளக்குடி, திருச்சியில் உள்ள திருப்பைஞ்சீலி, திருச்சியில் உள்ள ஸ்ரீரங்கம் திருக்கோயில், திருச்சியில் உள்ள திருவானைக்காவல் திருக்கோயில், அப்புறம் திருச்செங்கோடு அர்த்தநாரீஸ்வரர் திருக்கோயில், கும்பகோணத்தில் உள்ள பட்டீஸ்வரம் அருகே உள்ள திருசக்திமுத்திரம், செங்கல்பட்டு மெய்யூரில் உள்ள ஸ்ரீ சுந்தரராஜ பெருமாள் திருக்கோயில், அரியத்துறை ஸ்ரீ வரமுக்தீஸ்வரர் திருக்கோயில் பொன்னேரியில் உண்டு, எழுச்சூர் ஸ்ரீ நல்லிணக்கேஸ்வரர் திருக்கோயில், அதே போல் திருமழிசை ஒத்தாண்டேஸ்வரர் திருக்கோயில். இதெல்லாம் ரொம்ப ரொம்ப விசேஷமான திருக்கோயிலுங்க. அதே போல் குழந்தை பிறப்புக்காக காத்திருக்கிறவங்க இந்த கோயிலுக்கு போயிட்டு வாங்க. கும்பகோணம் பாபநாசம் இருக்குல்லங்க, அதுக்கு அருகே உள்ள திருக்கருக்காவூரில் கர்ப்பரக்ஷாம்பிகை. அடுத்து ராமேஸ்வரம் போயிட்டு வாங்க. திருவெண்காடு ஆலமரத்தை சுற்றிட்டு வரணும். அதே போல் காஞ்சிபுரம் அருகே உள்ள திருப்புட்குழி, திருவள்ளூரில் உள்ள புட்லூர் அம்மன் திருக்கோயில், கும்பகோணத்திலிருந்து திருவாரூர் செல்லும் சாலையில் உள்ள கருவளர்ச்சேரி அகிலாண்டேஸ்வரி திருக்கோயில், ராமநாதபுரத்தில் உள்ள உத்தரகோசமங்கை, அறந்தாங்கி அருகே எட்டியத்தாளி, திருக்கருகாவூரில் உள்ள கர்ப்பரக்ஷாம்பிகை. இந்த கோவில்கள் எல்லாம் தம்பதிகள் முறைப்படி தரிசனம் செய்து பரிகாரம் செய்தால் அவர்களுக்கு குழந்தை பேறு நிச்சயம்னு சொல்கிறாங்க. நம்பிக்கையோடு இந்த கோயில்களுக்கெல்லாம் போயிட்டு வாங்க. கணவன் மனைவிக்குள்ளே எந்த ஒரு பிரச்சனை இருந்தாலும், தவறான புரிதல் இருந்தாலும், இல்லை ஏதாவது மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் இருந்தாலும், எந்த ஒரு பிரச்சனை இருந்தாலும் திருச்செங்கோடில் உள்ள அர்த்தநாரீஸ்வரர் திருக்கோயிலுக்கு போயிட்டு வாங்க. நிச்சயம் எல்லா பிரச்சனையும் தீந்துருங்க. அதே போல் திருசக்தி முத்திரம் அடுத்துள்ள பட்டீஸ்வரம் கோயிலுக்கு போயிட்டு வந்தாலும் அத்தனை பிரச்சனையும் போயிடுங்க. நம்பிக்கையோடு இந்த கோயில்களுக்கெல்லாம் போயிட்டு வாங்க, பரிகாரம் செய்யுங்க. நிச்சயம் உங்களோட பிரச்சனைகள் எதுவாயினும் எல்லாம் வல்ல இறைவன் எல்லா பிரச்சனையும் தீர்த்து வைப்பாருங்க. நம்பிக்கையோடு செயல்படுவோம். நன்றி, வணக்கம்.